ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி தைப்பொங்கல், அதனால சரி சக்கரை பொங்கல் தான் செஞ்சிருந்தோம். சரி ஈஸியான நம்ம வந்து நம்ம வீட்டில் செஞ்சது சரி நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுவோன்ட்டு நான் வந்து எடுத்திருந்த வீடியோ இது. வந்து ஒரு அரை கிலோ அரிசி அந்த பவுலால் கரெக்டாக ஒரு பவுல். இதை வந்து ஒரு மூணு டைம் ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு நம்ம வந்து ஒரு தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க. ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை பாத்திரத்தில் நம்ம செய்கிறனால நம்ம அப்படி ஊற வச்சோம்னா நம்மளுக்கு சீக்கிரமும் நம்ம வந்து அந்த இது வெந்துடும். நம்மளுக்கு அரிசி வந்து சீக்கிரம் நம்மளுக்கு வந்து வெந்து வந்துடும். ஒரு இரநூறு கிராம் அளவு நான் பாசிப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். அதோட ஒரு மணத்துக்கு நல்ல ஒரு மணத்துக்கு வந்து ஒரு ஏழு எட்டு ஏலக்காய் எடுத்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நம்ம வந்து இதோட நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா அந்த பாசிப்பருப்பும் நல்லா நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனாக வரணும். இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். நல்லா கலர் வந்து நம்மளுக்கு சேஞ்ச் ஆகணும், கருகிராமல் நம்ம எடுத்துக்குவோம். இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு இந்த பாசிப்பருப்பையும் கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி நல்லா வச்சுருங்க. சீக்கிரம் நம்மளுக்கு வந்து அதுவும் குக் குக் ஆயிரும். நல்லா புது பாத்திரம் தான், சரி ஹாசிப்பு தான் அந்த மாதிரி இந்த பாத்திரத்துலேயே செஞ்சுருவோமா, புது பொ பொங்கலுக்கு இந்த புது பாத்திரத்துலேயே செஞ்சுருங்கம்மாவும் சரி இதிலே செஞ்சுருவோன்ட்டு எடுத்தேன். இது வந்து ஒரு நூற்றி தொண்ணூறுரூபான்னு நினைக்கிறேன். நூற்றி தொண்ணூறுரூபா தான் இந்த பாத்திரம். ஒரு எழுநூறு எம்எல் பால் ஊற்றிக்கிட்டேன். இந்த பவுலால் ஆக மொத்தம் ரெண்டு பவுல் பால், ஒரு மூணு பவுல் தண்ணி ஊற்றிக்கோங்க. அஞ்சு பவுல் ஆக மொத்தம் நான் ஊற்றிக்கிட்டேன். நம்ம வந்து இது பாத்திரத்தில் செய்கிறனால தண்ணி கொஞ்சம் கூட போனாலும் பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு வந்து நல்லா குக்காகி வரணும்ல, பாசிப்பருப்பு அரிசியெல்லாம் வெந்து வரணும்ல. அதனால் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கடலப்பருப்பு அதையும் கழுவிட்டு அந்த அரிசியோடு சேர்த்துக்கோங்க. தேவைன்னா போட்டுக்கலாம் கடலப்பருப்பு, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா பால் நல்லா பொங்கிருச்சு. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு ஹாசி போட ஒரே காமெடியாகவும் போச்சு. நல்லாவே பொங்கிருச்சு இப்போ பால். இப்போ வந்து நான் வந்து நல்லா கழுவி வச்சு ஊற வச்சுருந்த அரிசியை நம்ம இதோட சேர்த்துக்குவோம். நல்லா பொங்கி நல்லா வழிஞ்சது நல்லாவே. இப்போ வந்து கழுவி வச்சுருக்க அரிசி அந்த கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கையும் சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்தாச்சு. இந்த அரிசியும் நம்ம சேர்த்துக்குவோம். அரிசியும் சேர்த்துக்குவோம். இப்போ வந்து அந்த பாசிப்பருப்பு நம்ம நான் ஊற வச்சுருந்தேன், அதையும் இப்போ பாசிப்பருப்பையும் நம்ம போட்டுருவோம். பாசிப்பருப்பையும் போட்டாச்சு.
நம்ம ஊற வச்சோம்னா நம்மளுக்கு வந்து அரிசியோடு சீக்கிரம் நம்மளுக்கு வெந்து வந்துடும். அது இல்லைன்னா வந்து பாசிப்பருப்பு லேட்டாகும், கொஞ்சம் நம்மளுக்கு வேகிறதுக்கும் டயம் எடுக்கும்ல. அதனால் அதையும் ஊற வச்சுட்டா ரெண்டும் சேர்ந்து நல்லா நம்மளுக்கு வந்து பாசிப்பருப்பு நல்லா குழவா நம்மளுக்கு வந்து சாப்பிட சாதம் நம்மளுக்கு பொங்கல் சாப்பிட சூப்பராக இருக்கும். இது ஒரு அரை கிலோ வெல்லம். இதையும் நான் தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு நான் வடிக்கிறதுக்காண்டி, அது ம எதுவும் தூசி எதுவும் இருக்கா என்னங்கிறதுக்காண்டி நான் அடுப்புலேயே வச்சு நல்லா ஹீட் பண்ணி வச்சுட்டேன் வெல்லக்கட்டியும். இப்போ இதோட வந்து அந்த ஏலக்காயை சேர்த்து அடிக்கிறதுக்கு பனங்கற்கண்டு எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு டீஸ்பூன் அளவு பனங்கற்கண்டு சேர்த்துக்கிட்டேன். பனங்கற்கண்டு போட்டால் இன்னும் நம்மளுக்கு பொங்கல் டேஸ்ட்டாக இருக்கும். அதோட ஒரு எட்டு ஏலக்காய் அதையும் சேர்த்தாச்சு. இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்குவோம். நல்லா வெந்துட்டு இருக்குது. நல்லா வெந்து குழஞ்சிருச்சு பாருங்கள். சாதம் நல்லா ரெடி ஆயிடுச்சு நம்மளுக்கு பொங்கல். இப்போ நம்ம வெங்க வெள்ளை கரைசலை நம்ம ஊற்றிக்குவோம். வெள்ளை கரைசலையும் ஊற்றியாச்சு. நல்லா சூப்பராக குழவா நம்மளுக்கு வெந்துருச்சு. ஒரு தேங்காய் அதை நல்லா துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. பொங்கலுக்கு கொஞ்சம் இளந்தேங்காயை போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இளந்தேங்காயவே நான் உடச்சி அதை திருவி போட்டாச்சு. அதையும் சேர்த்து நம்ம இப்போ வந்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இல்லைன்னா கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி வரும் நம்ம பாத்திரத்தில் செய்கிறனால. அதுவும் புது பாத்திரம்னா ரொம்ப அடி பிடிக்கிது. இப்போ நம்ம அந்த பனங்கற்கண்டையும் அந்த ஏலக்காயும் நுணுக்கி வச்சுருந்தையும் அதையும் சேர்த்தாச்சு. போட்டோன்னா அவ்வளோ ஒரு மணமாக டேஸ்ட்டாக நல்ல ஒரு பொங்கல் நல்ல ஒரு மணமாக சூப்பராகவே இருந்தது. பொங்கலோ பொங்கல்னு ஆசி போட ஒரே இதாக தான் இருந்தது. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பரான சுவையான பொங்கல் ரெடி ஆயிருச்சு. நல்லாவே வெந்து வந்துருச்சு நம்மளுக்கு பொங்கல். இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம இதை வந்து தாளிப்பு விட வேண்டியது தான். நம்ம தேவைக்கேற்ப நெய் ஊற்றிக்குவோம். இன்னும் கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். இப்போ முந்திரி திராட்சையும் போட்டுக்குவோம். முந்திரியும் திராட்சையும் போட்டாச்சு, முந்திரியும் போட்டாச்சு. இது கொஞ்சம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக கொஞ்சம் வந்தோடனே நம்ம திரா திராட்சையும் சேர்த்துக்குவோம். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். பாருங்கள், சூப்பரான சுவையான பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்டில் தெரிவிங்க. சூப்பரான சுவையான தைப்பொங்கலுக்கு சர்க்கரை பொங்கல் எங்களுக்கு ரெடி ஆயிருச்சு. இதுதான் எங்களுக்கு காலை சாப்பாடும் செஞ்சோம். சூப்பராகவே இருந்தது.
பொங்கல் செம்மையாகவே இருந்துச்சு. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். நீங்களும் நல்லா பொங்கலை கொண்டாடிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல் சூப்பராக டேஸ்டியாகவே இருந்துச்சு. உங்கள் வீட்லேயும் மறக்காமல் பொங்கல் வச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறையா வீடியோ பார்க்க STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thanks for வாட்சிங். Bye bye friends.
Bye bye, tata, see you.